நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சுக்கிர பகவானுடைய ருத்ர தாண்டவ பெயர்ச்சி. வரக்கூடிய அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாருங்க. கரெக்டா பாருங்க, சிம்ம ராசில இருந்து உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல பெயர்ச்சி ஆகி கன்னி ராசிக்கு வராரு. அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி வராருங்க. இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? நவம்பர் மாசம் 2ஆம் தேதி வரை கரெக்டா 24 நாட்கள் இவருடைய யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அனைவரும் இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ இந்த வீடியோ. என்ன காரணம் தெரியுங்களா? எல்லாருமே சுக்கிரபகவான் வந்து நீசன் சொல்லுவாங்க. இது நீசபங்க ராஜயோகத்துல இருக்கு. புதனும் சுக்கிரபகவானும் பரிவர்த்தனை யோகம் வரும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? புத்திக்காரன், அறிவுக்காரனும் ஆசைக்காரனும் சேர்ந்து இணையறாங்க. இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை உங்களுக்கு நவம்பர் மாசம் 2ஆம் தேதிக்குள்ள கொடுக்க போகுது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல சுக்கிரனுடைய புத்தி வருதா இல்ல சுக்கிர பகவானுடைய திசா வருதான்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான பலன் கொடுக்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, என்னுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. எதுலையுமே நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை இருக்கும் பாருங்க மகரத்துக்கிட்ட. சூப்பரான விஷயம். நல்ல ஒரு உழைப்பாளிகள் யாருன்னா மகர ராசி தான். அது மட்டும் இல்லைங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி மகர ராசிக்கு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு லட்சியத்தை அடையணுங்கிற எண்ணங்கள் மகரத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். லட்சியவாதின்னு சொல்லுவாங்க அந்த ராசியை பொறுத்தவரை. ஒரு திறமையான குணம், ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கையான குணம், நல்ல ஒரு ஒழுக்கமான குணம், பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் அந்த மகரத்தை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். நல்ல ஒரு அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும் மகரத்தை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கண்டிப்பா இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ உங்களுக்கு பாத்துங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். ஆண்களுக்கு மனைவி, சொகுசு காரு, சொகுசு பங்களா, திடீர் யோகம், லாட்ரி யோகம் எல்லாமே சுக்கிர பகவான் தான். பெருங்கொண்ட பணத்துக்கு குரு, தற்போதைய வருமானத்துக்கு சுக்கிர பகவான். இப்ப அழகான பொருள்லாம் வாங்கணும்னா சுக்கிர பகவான் நல்லா ஜாதகத்துல வேணுங்க. அதனாலதான் சுக்கிர பகவானுடைய புத்தி வந்தா டக்குன்னு ஜாதகம் எடுத்து நோட்டு பார்ப்பாங்க. நிறைய பேர் மகர ராசி பார்ப்பாங்க. ஏன்னா மேக்சிமம் மகர ராசியை பொறுத்தவரை சுக்கிர தசை வராது, சுக்கிர புத்தி நிறைய பேருக்கு வரும். அப்ப உங்க ஜாதகத்துல எடுத்து பாருங்க, லக்ன அடிப்படையில சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்காரு, அவர் நல்லவரா கெட்டவரா நிக்க தயவு செய்து அதை பாத்துக்கோங்க. ஏன்னா இப்ப சுக்கிர பகவான் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. எப்படி ஸ்ட்ராங்கா 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல வராரு. அப்ப 9ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தா அவங்க பெரிய லெவலுக்கு போகணும். அப்ப ஜாதகத்துல உங்களுடைய லக்ன அடிப்படையில சுக்கிர பகவான் எப்படி இருக்காரு? ஏன்னா இது 24 நாள் தான் அந்த அவருடைய பலன்.
குருனா வருஷ கணக்கில் பணம் போறாரு, அப்படி கிடையாது. இவர் வந்து ஒரு மாசம் 2 மாசத்துல அள்ளி கொடுத்துட்டு போயிடாது, அப்படிப்பட்ட கிரகம். அதனாலதான் இது இந்த வீடியோ உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ நான் சொல்றேன். ஏன்னா உங்களுக்கு சுக்கிரபகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி தெரியுமா? ஸ்ட்ரெயிட்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி. இப்ப 5ஆம் பாவத்துல என்னென்ன இருக்குங்க? உங்களுடைய ஆசை இருக்கா, குழந்தை இருக்கா, கலை இருக்கா, இசை இருக்கா, எல்லாமே 5ஆம் பாவம் தான். ஒரு மனிதனுக்கு 5ஆம் பாவம் நல்லா இருந்தாவே வாழ்க்கையில எல்லாமே ஜெயிக்கலாம். எப்படி ஒரு மனிதனுக்கு 5ஆம் பாவம் நல்லா இருந்துட்டா மிகப்பெரிய வெற்றியை பார்க்கலாம். கலை, இசை, படிப்பு, கல்வி எல்லாமே அந்த 5ஆம் பாவம் தான். காதல் என்ன, நிறைய விஷயம் நல்ல விஷயம் குடும்பத்தை நடக்கணும், 5ஆம் பாவத்தை மெயினா பார்க்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதையும் தாண்டி 10ஆம் வீட்டு அதிபதி, உங்களுடைய புகழ், அந்தஸ்து, கௌரவம், தொழில், லாபம், இது எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். நீங்க இந்த உலகத்துல எப்படி வாழ போறீங்க, எந்த காரியத்தை பண்ணா உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா அந்த 10ஆம் இடத்தை தான் பார்க்கணும். இவருடைய பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்குன்னா 10ஆம் இடத்தை பார்க்கணும். இவர் எப்படிப்பட்டவர், தொழில் பண்ணுவாரா வேலை பார்க்கணும்னா 10ஆம் இடத்தை பார்க்கணும். இவர் மாமனார் மாமியார் உறவு எப்படி இருக்கும், இவருக்கு வரக்கூடிய எதிர்காலம் எப்படின்னா 10ஆம் பாவத்தை பார்க்கணும். அப்போ அப்படிப்பட்ட கிரகம் 9ஆம் இடத்துல பாகிஸ்தானத்துல இருக்குது. அப்ப கெட்ட விஷயத்த சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. கெட்ட விஷயத்த எல்லாரும் சொல்லுவாங்க, சுக்கிரபகவான் போய் நீசமாகிறாரு உங்களுக்கு பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க நீச பங்க ராஜயோகத்துல இருக்கு. இது யாருக்குமே ஒரு மறைமுகமான யோகத்துல இருக்கு, இதை யாருமே பார்க்கல. அதாவது நல்லா பாருங்க, புதனுடைய வீட்டுல யார் இருக்குது? சுக்கிரபகவான் இருக்காரா? சுக்கிரபகவான் வீட்டுல புதன் இருக்காரு. இது பரிவர்த்தனை யோகம்னு சொல்லுவாங்க, நீசப்பங்க ராஜயோகம்னு சொல்லுவாங்க. நீசப்பங்க ராஜயோகம்னா 100க்கு 200% நல்லது மட்டும் கொடுக்கும். அப்போ உங்க ஜாதகத்துல சுக்கிரனுடைய திசை வருதா, சுக்கிரனுடைய புத்தி வருதா மட்டும் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது மகர ராசி. ஏன்னா மகர ராசி சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ணணும் நினைக்கிறீங்க. தயவு செய்து திசா புத்தியை பார்த்துட்டு பலனுங்க, கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா மகர ராசியை பொறுத்தவரை சனி பகவான் இதுக்கு முன்னாடி ராகுடைய நட்சத்திரத்துல போனார். வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் நிறைய பேருக்கு யாருக்கு ராகு சனி கெட்டு போயிருந்துச்சோ, சும்மா ரீசெண்டா சொல்றேன், இது ஒரு பொதுவா சொல்றேன், யாருடைய பிறப்பு ஜாதகத்துல ராகு சனி கெட்டு போயிருந்துச்சோ வருமானத்திலையும் படிப்பு கல்வியிலையும் கொஞ்சம் குடும்பத்துல நிறைய செலவுகளையும் ஒரு இட பிரச்சனையும் இல்ல பூமி சார்ந்த பிரச்சனையும் இல்ல வீட்லயே அம்மாவுடைய உடம்புலையோ தந்தை தாயுடைய உடம்பு ஆரோக்கியத்துல ஒரு மந்தமான தன்மையும் வேலை உத்தியோகத்துல ஒரு இட மாற்றத்தையும் வேலை உத்தியோகம் சரியில்லாத ஒரு அமைப்புகளையும் மேலதிகார ஒரு பிரச்சனைகளையும் இல்ல கடன் பிரச்சனைகளையும் ஏதாச்சும் ஒரு விஷயத்த மகர ராசிக்காரர் கண்டிப்பா சந்திச்சிருக்கணும், இது நடந்திருக்கும். இல்ல கடன் பிரச்சனையோ இல்ல ஜாமீன் போட்டு மாட்டிக்கக்கூடிய அமைப்போ இது மாதிரி ஒரு நிகழ்வுல சந்திக்கக்கூடிய அமைப்போ ஒரு சில பேர் நடந்திருக்கலாம். ஏன்னா இவ்வளவு தடைகளை கண்டிப்பா சந்திச்சிருப்பாங்க. தொழிலோ லாபமோ வருமானமோ வேலையோ படிப்புகளிலோ திருமணம் பேசி கிட்ட கொண்டு போறாங்க. ஆனா திருமண தடை எத்தனை பேர் இருந்துச்சு தெரியுங்களா? இன்னும் திருமணம் பண்ணி முடிக்க முடியல. இதான் பொண்ணு மாப்பிள்ளை இதான் பிக்ஸ் பண்ணி கிட்ட வச்சிருக்காங்க, ஆனா நடக்கல. காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் எதெல்லாம் இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கையில ஒரு பயங்கரமான ஒரு தடைகளை சந்திக்கக்கூடிய நேரம் மகரத்தை பொறுத்தவரை இருந்திருக்கும், இருக்கும், இருந்திருக்கணும். அடுத்து படிப்பு கல்வியிலும் சரி, லாபத்திலையும் சரி, வருமானத்திலையும் சரி, வேலை உத்தியோகம் வெளிநாட்டுல நிறைய பேர் விசா முடிய போகுது, இன்னும் எனக்கு வேலை கிடைக்கல, இன்னும் ஒரு 10-20 நாள் நான் வீட்டுக்கு வந்துடுறேன், எனக்கு விசா கிடைக்குமா கிடைக்காதா, நான் இங்கேயே வேலை பார்ப்பேனா பார்க்க மாட்டேனா அப்படின்னு நிறைய பேர் வெளிநாட்டுல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறாம ரொம்ப தடுமாற்றம் இருப்பாங்க மகரத்தை பொறுத்தவரை. இதெல்லாம் என்ன காரணம் தெரியுமா?
குரு உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருந்தாரு. இப்ப வெளிநாடு வெளியூர் எடுக்கக்கூடிய முயற்சி, சகோதர உறவு, அடுத்து இந்த டாக்குமெண்ட், இந்த சொன்ன தகவல் தொடர்பு, அந்த விசா பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடையில கொடுத்துருப்பாரு. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது மகரம். இனிமேதான் உங்க லைஃப்ல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாறுது. இனிமேதான் கொஞ்சம் கொஞ்சமா டோட்டலா சேஞ்ச் ஆகுது. இப்ப என்ன முதல் பலன் என்ன தெரியுமா? அதிசாரமா குரு பெயர்ச்சியாகி உங்க ராசியை பார்த்துருவாரு. வேலை எல்லாமே கிடைச்சிருந்த சுக்கிர பெயர்ச்சி நவம்பர் மாசம் 2ஆம் தேதிக்குள்ள எத்தனை பேர் மட்டும் வேலையில ஜாயின் பண்ணுவாங்க மட்டும் பாருங்க. நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு 10 கம்பெனி நீங்க ரிசியூம் கொடுத்து வச்சிருப்பீங்க. அது நல்ல கம்பெனியா பெரிய லெவலுக்கு போகக்கூடிய வேலை உங்களுக்கு வரும் பாருங்க. எப்படி பெரிய லெவலுக்கு போகக்கூடிய வேலை, நல்ல வேலையா வெளிநாட்டுல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம், வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்க இங்கே வேலை பார்க்கறவங்க வேலை உத்தியோகத்துல ஒரு சிறு மாற்றம் உங்க லைஃப்ல நடக்கும் பாருங்க. கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது. எந்த பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்டாலும், அது தனியார் பேங்கா இருக்கட்டும் இல்ல கவர்மெண்ட் பேங்கா இருக்கட்டும், எந்த பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்டு பாருங்க. லோன் கிடைக்கலாம் என்னன்னு எனக்கு கேளுங்க. உங்க ஜாதகத்துல அதுக்கான கிரகம் நல்லா இருக்கணும். இப்ப லோன் பிரச்சனை சரியாகும், கடன் பிரச்சனை சரியாகும், வழக்கு பிரச்சனை சரியாகும், இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, சொத்து பிரச்சனை கண்டிப்பா கிளியர் ஆகும். இதுதான் இப்ப இந்த சுக்கிர பகவான் செய்யக்கூடிய மாயாஜால யோகம். அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, தாத்தாவுடைய சொத்து, எந்த ஒரு சொத்தா இருந்தா சரி எழுதி உங்க பக்கம் வைப்பாங்க. குழந்தை பாக்கியம் ஏன் எத்தனை பேருக்கு மட்டும் கிடைக்கும் பாருங்க. இந்த புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தால் குழந்தை பாக்கியம் எல்லாம் குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கும். காதல் திருமணம் சக்சஸ் ஆகும், இரண்டாவது திருமணம் சக்சஸ் ஆகும். திருமண வாழ்க்கையை பத்தி நீங்க கவலையே படாதீங்க, நிம்மதியா இருக்கு. கணவனை புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழக்கூடிய நேரம் கண்டிப்பா தேடி வரும். தொழில சாதிக்கக்கூடிய நேரம். புதுசா தொழில் பண்றவங்க எத்தனை பேர் வேலை பார்த்தாலும் சரி, இப்ப தொழில முதலீடு போட்டு பாருங்க, ஜாதகத்தை பாருங்க, சனி பகவான் நல்லா இருக்காரான்னு பாருங்க, இல்ல கேது நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு இப்ப தொழில ஆரம்பிச்சு பாருங்க. தொழில மிகப்பெரிய வெற்றி தேடி வரும். அடுத்த லாப வருமானம் இன்க்ரீஸ் ஆகும். Commission agency, real estate business, ITI field, இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, மருத்துவ வேலை, டீச்சிங் லைன்ல உள்ளவங்க, இதெல்லாம் சூப்பரா இருக்கும். கலைத்துறை நல்லா இருக்கும். கலைத்துறைனா சாதிப்பாங்க. கற்பனை சார்ந்த வேலைகள், நீர் சம்பந்தப்பட்ட வேலைகள் நல்லா இருக்கும். அதே மாதிரி லாட்ரி எடுக்கிறவங்க ஜாதகத்தை பார்த்து எடுத்து பாருங்க, அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க. ஜாதகத்துல அதுக்கான நேரம் நல்லா இருக்கான்னு மட்டும் பாருங்க, கண்டிப்பா உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை கூட வரைய பண்ணாம ஜாதகம் வந்து கூப்பிடுறது வெற்றி நிச்சயம். இப்ப பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுத்துருவாங்க இந்த காலகட்டத்துல. இப்ப நட்சத்திர பலம் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் இதுல வரக்கூடிய நட்சத்திரம் அந்த உத்திராட நட்சத்திரம். இதுலயுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், திறமையான குணம் இருக்கும். என்ன பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க, ஏதோ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசக்கூடிய குணம் இருக்கும் இவங்களுக்கு. இப்ப பாருங்க, சொந்தமா தொழில் பண்ற அமைப்பு யாருக்காச்சும் வரும். வீடோ இடமோ பூமியோ ஏதாச்சும் வாங்கக்கூடிய யோகம் ஆட்டோமேட்டிக்கா உங்களை தேடி வரும். இந்த சுக்கிர பேச்சுல பாருங்க, நீங்க காசு பணத்தை வீட்டு இடத்துல போடுவீங்க பாருங்க, உத்திராடத்துல வச்சு பணத்தை வரும். வீடோ இடமோ ஏதோ ஒரு வழக்கோ ஒரு பிரச்சனையோ ஒரு விசா பிரச்சனையோ இல்ல ஏதாச்சும் ஒரு வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா ஒரு எழுத்து சம்மந்தமா கணித சம்மந்தமா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும் பாருங்க. இப்ப வண்டி வாகனம் வீடு வெளிநாடு வெளியூர் இடம் மாற்றம் வேலை மாற்றம் தொழில் மாற்றம் ஏதோ ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ண போறீங்க. அதே மாதிரி படிப்புகள் நல்லா இருக்கும். அதே மாதிரி கணவனுடைய ஒற்றுமை சூப்பரா இருக்கும்.
அடுத்து பார்த்தா திருவோணத்துல பாருங்க, எப்போதுமே குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குடும்பம். எது வந்தாலும் நீங்க பயப்படாம பயணிங்க, இனிமே எல்லாமே நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, படிப்பு கல்வி, வேலை, வெளிநாடு, வெளியூர், தொழில உத்தியோகத்துல நல்லா சேஞ்ச் பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே தேடி வரும். நீங்க எந்த காரியம் எடுத்தாலும் நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் உண்டு. இந்த காலகட்டம் எப்படி எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், நல்லா இன்க்ரீஸ் ஆகும். திருவோணத்துல பாருங்க, குடும்பம் குடும்பம்னு சொல்லி ரொம்ப நிறைய வாழ்க்கையில நிறைய விஷயத்தை ஏமாந்துருப்பீங்க, இனிமே ஏமாற மாட்டீங்க. நல்லா லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா அவிட்டத்துல பாருங்க, எதுலையுமே பாருங்க தன்னம்பிக்கை, தன்மானம், நீதி, நேர்மை, பயங்கரமான திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். அவிட்டத்துல பிறந்தவங்க கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் லைஃப்ல வருது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடுவீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. அவிட்டத்துல பிறந்தவங்க தொழிலையோ வேலையோ உத்தியோகத்திலையோ நிறைய கஷ்டப்பட்டீங்க, இனிமே கஷ்டம் வராது. வீடு வாங்கக்கூடிய யோகம், இடம் வாங்கக்கூடிய யோகம், பூமி வாங்கக்கூடிய யோகம், வேலை உத்தியோக மாற்றம், படிப்புகள் எல்லாருக்கும், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்தி தேடி வரும். எந்த ஒரு ஒரு விஷயம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கும். ஏன்னா கட்டிடத்துறை, நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சார்ந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, வண்டி வாகனம் வச்சு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாருக்கும் மாற்றத்தை கொடுக்குற வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.